தமிழக அரசு சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் மதிய சத்துணவு திட்டத்தில் மாணவ மாணவிகளுக்கு முட்டையும் சேர்த்து வழங்கப்பட்டு வருகின்றது. சமீப காலமாக பள்ளிகளில் தினம்தோறும் மாணவர்களுக்கு அழுகிய முட்டையை கொடுத்து வருவதாக சில செய்திகளை பார்த்து வரும் நிலையில் இது தொடர்பாக annamalai ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ள செய்தி இணையத்தில் தீயாக பரவி வருகின்றது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமற்றது என்பது குறித்த வீடியோக்கள் இணையத்தில் பலமுறை வெளியாகி கவலையை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அதே செயல் மீண்டும் அரங்கேறி இருப்பது குறித்து annamalai தனது இணையதள பக்கத்தில் ஆதாரத்துடன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் மீண்டும் ஒருமுறை பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவில் அழுகிய முட்டைகளை வழங்கியிருக்கிறது டிசாஸ்டர் மாடல் திமுக அரசு. கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் பகுதி பள்ளி ஒன்றில் மாணவர்களுக்கு அழுகிய முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. குறைந்தபட்சம் மாதம் ஒருமுறையாவது தமிழக பள்ளிகளில் இது நிகழ்கிறது. குழந்தைகளின் ஊட்டச்சத்துக்காக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அரசு வழங்கும் நிதி எங்கு செல்கிறது? பள்ளிகளில் வழங்கப்பட வேண்டிய முட்டைகள் அரசு முத்திரையோடு கடைகளில் விற்கப்படுவதாக செய்திகளை பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் குழந்தைகளுக்கு தரமற்ற முட்டைகள் கொடுக்கப்படுகின்றன. இதற்கெல்லாம் பொறுப்பான அழுகிய முட்டை அமைச்சர் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. உணவில் தரமற்ற முட்டைகளை வழங்கி குழந்தைகள் உயிருடன் விளையாடிக் கொண்டிருப்பதை அழுகிய முட்டை அமைச்சர் திருமதி geethajeevan உணர வேண்டும். இனியும் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படாதவாறு நடவடிக்கைகள் எடுக்க தவறினால் திமுக அரசுக்கு பெற்றோர்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு பள்ளி குழந்தைகளுக்கு கொடுக்கப்பட்ட முட்டையில் கருப்பு நிற திரவம் படர்ந்திருந்ததை பாஜக வெளிக்கொண்டு வந்தது. அப்போது அலட்சியமாக பதில் சொன்ன அமைச்சர் geethajeevan, மழையில் நனைந்ததில் முட்டை மீதிருந்த கருப்புமை ஊறி உள்ளே இறங்கியுள்ளது என அழுகிய முட்டை விவகாரத்தில் அமைச்சர் geethajeevan அளித்துள்ள விளக்கம் சமூக வலைதளங்களில் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது நினைவிருக்கலாம். இந்த விளக்கத்தை கிண்டலடித்து அழுகிய முட்டை geethajeevan என்ற ஹேஷ்டேக் உருவாக்கி பலரும் சமூக வலைதளத்தில் அமைச்சரை விமர்சித்து வந்ததையும் மறக்க முடியாது. இந்த நிலையில் மீண்டும் அதே போன்ற குற்றச்சாட்டில் சிக்கிய பின்னரும் குற்றம் சொல்வது பாஜக என்பதால் அலட்சிய பதில் தருவதை தொடர்கிறார். ஆனால் மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள குறைபாட்டை கவனிக்காமல் அரசியல் செய்யும் geethajeevanஇன் நடவடிக்கை விமர்சனத்திற்கு உள்ளாகி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.